அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: பணம் காசு சேர்ந்ததன் பின்னும் பண்புடன் பாசமாய் வாழ். வாழ்க்கையில் உயர உயர வசதிகள் பெருகும் தன்னால். வாழ்க்கையில் உயர உயர வசதிகள் பெருகும் தன்னால். வசதிகள் இருக்குதென்று வந்த வழி மறக்காதிருந்தால் வாய்ப்புகள் வந்து குவியும், வசதிகள் இன்னும் பெருகும். வாழ்க்கையில் உயர உயர வசதிகள் பெருகும் தன்னால். வசதிகள் இருக்குதென்று வந்த வழி மறக்காதிருந்தால் வாய்ப்புகள் வந்து குவியும், வசதிகள் இன்னும் பெருகும். வருகின்ற வாய்ப்பினை நீயும் தவறாமல் ஏற்று உழைத்தால், வருகின்ற வாய்ப்பினை நீயும் தவறாமல் ஏற்று உழைத்தால் வாழ்க்கையும் என்றும் இனிக்கும், வசதிகள் இன்னும் கூடும். வருகின்ற வாய்ப்பினை நீயும் தவறாமல் ஏற்று உழைத்தால் வாழ்க்கையும் என்றும் இனிக்கும், வசதிகள் இன்னும் கூடும். வாழ்க்கையில் உயர்ந்த பின்பு வாழ்ந்திடு இனித்து நீயும். வாய்ப்பினை தவறவிட்டு ஓய்ந்து நீ இருந்து விட்டால், வாய்ப்பினை தவறவிட்டு ஓய்ந்து நீ இருந்து விட்டால் வசதிகள் வெகுவாய் குறையும், அசதியும் அதுவாய் பெருகும். உயர்ந்திட பட்ட பாடு உபயோகம் இல்லாது போகும். நன்மைகள் பலவும் செய்து நானிலம் வாழ்ந்தால் நன்று. நன்மைகள் பலவும் செய்து நானிலம் வாழ்ந்தால் நன்று. வறுமையில் வாழ்வோர் பார்த்து வறுமையை போக்கவும் செய்து வாழ்வளித்து வாழவும் வைத்தால் வாழ்த்துவார் என்றும் மகிழ்ந்து. பணம் காசு சேர்ந்ததன் பின்பும் பண்புடனும் பாசத்துடனும், பணம் காசு சேர்ந்ததன் பின்பும் பண்புடனும் பாசத்துடனும் பழகிடு அன்பாய் நீயும் பாரினில் வாழ்வோரிடத்தில். பழமையை மறக்காதிருந்து பரமனை வணங்கி மகிழ். வாழ்க்கையில் உயர உயர வசதிகள் பெருகும் தன்னால். வசதிகள் இருக்குதென்று வந்த வழி மறக்காதிருந்தால் வாய்ப்புகள் வந்து குவியும், வசதிகள் இன்னும் பெருகும். வருகின்ற வாய்ப்பினை நீயும் தவறாமல் ஏற்று உழைத்தால் வாழ்க்கையும் என்றும் இனிக்கும், வசதிகள் இன்னும் கூடும். வாழ்க்கையில் உயர்ந்த பின்பு வாழ்ந்திடு இனித்து நீயும். வாய்ப்பினை தவறவிட்டு ஓய்ந்து நீ இருந்து விட்டால் வசதிகள் வெகுவாய் குறையும், அசதியும் அதுவாய் பெருகும். உயர்ந்திட பட்ட பாடு உபயோகம் இல்லாது போகும்.
நன்மைகள் பலவும் செய்து நானிலம் வாழ்தல் நன்று. வறுமையில் வாழ்வோர் பார்த்து வறுமையை போக்கவும் செய்து வாழ்வளித்து வாழவும் வைத்தால் வாழ்த்துவர் என்றும் மகிழ்ந்து. பணம் காசு சேர்ந்ததன் பின்பும் பண்புடனும் பாசத்துடனும் பழகிடு அன்பாய் நீயும் பாரினில் வாழ்வோரிடத்தில். பணம் காசு சேர்ந்ததன் பின்பும் பண்புடனும் பாசத்துடனும் பழகிடு அன்பா நீயும் பாரினில் வாழ்வோரிடத்தில். பழமையை மறக்காதிருந்து பரமனை வணங்கி வாழ். பழமையை மறக்காதிருந்து பரமனை வணங்கி வாழ். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.